வணக்கம் மக்களே, இப்போ நாம் எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? திருவள்ளூர் திருப்பாச்சூரில் தாங்க இருக்கோம். டிடிசிபி ரெரா அப்ரூவ் கொண்ட வீட்டு மனைகள், உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய எல்லா வசதிகளும் நிறைந்த ஒரு அழகிய வீட்டு மனை பிரிவு தாங்க இது. சதுர அடி பார்த்தீங்கன்னா ஒன் ட்ரிபிள் நைன் மட்டும்தாங்க. நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம சைட்டுக்கு வந்துடலாங்க. திருவள்ளூர் வீரராகவர் பெருமாள் கோயிலேருந்து நம்ம சைட்டுக்கு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடலாங்க. எல்லா வசதிகளும் நிறைந்த ஒரு அழகிய வீட்டு மனை பிரிவு. உடனே வீடு கட்டி குடியேறக்கூடிய அனைத்து வசதிகளும் நிறைந்த இடங்க இது. டிடிசிபி ரெரா அப்ரூவ் கொண்ட வீட்டு மனைகள். மக்கள் வாழக்கூடிய வாழ்வாதாரமான இடத்துக்கு மத்தியில் தாங்க இந்த சைட்டே அமைஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் திருப்பாச்சூர் தெப்பக்குளம் பேக் சைடில் தாங்க இந்த சைட்டே இருக்குது. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.